ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, அண்ணா சீரியலில் ஒரு அட்டகாசமான ப்ரொமோ வந்திருக்கு. அதை பற்றி தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எங்கே பார்த்தோன்னா நம்ம சவுந்தரபாண்டி, முத்துப்பாண்டி, சனியன் மூணு பேருமே நம்ம சண்முகத்தோட வீட்டில் வந்து பிரச்சனை பண்ணிட்டு இருக்காங்க. சண்முகமும் சண்முகமும் நம்ம பரணி இல்லாத டைமாக பார்த்து, இங்கே பாருங்க, இனி இந்த வீடு எங்களோட வீடு, உங்கள் அண்ணன் இந்த வீட்டை அடகு வச்சு தான் இந்த பத்திரத்தை வந்து தந்திருக்கான், ஒழுங்கு மரியாதையா எல்லாரும் வீட்டை விட்டு போங்க அப்படின்னதும் முடியாது, உன்னால என்னடா பண்ண முடியுங்கிற மாதிரி எல்லாரும் பிரச்சனை பண்ணிட்டு இருக்காங்க. அப்படின்னு பார்த்து வைகுண்டம் வந்து சவுந்தரபாண்டி கூட சண்டை போடலான்னு எடுக்கும்போது வைகுண்டத்தை வந்து ஓங்கி அடிச்சிட்றாங்க சவுந்தரபாண்டி. இது பார்த்து மூணு பொண்ணுங்களும் பயப்படுறாங்க. இங்க பாரு சவுந்தரபாண்டி, நீ ரொம்ப தப்பு பண்ற, என் அண்ணன் இல்லாத டைம்ல என் அப்பா கிட்ட உன் வீரத்தனத்தை காமிக்கிறியா, உனக்கு தைரியம் இருந்தா என் அண்ணன் கிட்ட காமி அப்படின்னு சொன்னதும் என்னடா பேசிட்டு இருக்க, இங்க பாருங்க உங்க மூணு பேரையும் தொட்டு வெளியில தள்ளுறதுக்கு முன்னாடி நீங்களா வெளியில போங்க அப்படின்னதும் மூணு பேருமே வெளியில வந்துடுறாங்க. அப்படின்னு பார்த்து நம்ம சவுந்தரபாண்டி, வைகுண்டம், சவுந்தரபாண்டி, முத்துப்பாண்டி, சனியன் மூணு பேருமே இந்த வீடு நமக்கு சொந்தமாயிடுச்சு, இந்த வீட்டுல இருக்கிற இந்த வெத்து சாமான்லாம் எதுக்குடா இருக்கணும், தூக்கி வெளியில போடுங்க அப்படின்னதும் மூணு பேருமே சேர்ந்து எல்லா ஜாமானுகளையும் வந்து வெளியில தூக்கி போட்டுட்டு இருக்காங்க. இதை பார்த்து தங்கச்சிங்க நம்ம வைகுண்டம் பயங்கரமா அழுதுட்டு இருக்காங்க. டே விடுங்கடா விடுங்கடா அப்படின்னு. விஷயம் தெரிஞ்சு நம்ம பரணி எங்கால சண்முகம் ரெண்டு பேருமே வந்துட்டாங்க. ஏய் இங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்டதும், ஆ இனி இந்த வீடு எங்களுக்கு சொந்தமானது, அதான் இந்த வீட்டை விட்டு உங்களை துரத்திட்டு இருக்கா அப்படின்னு சொன்னதும், இங்க பாருங்கப்பா நீங்க ரொம்ப தப்பு பண்றீங்க அப்படின்னு சொன்னதும், இங்க பாரு என்ன பேசிட்டு இருக்க, இனி இந்த சாவி என்னோட சாவி, இது என்னோட வீடு, இங்க ஒரு பொருள் கூட இருக்கக்கூடாது, இங்க பாரு உன் புருஷன் சண்முகம் இந்த வீட்டை அடமானம் வச்சிருக்கான், அந்த பத்திரம் என்கிட்ட இருக்கு, சொல்ல போனா இந்த வீட்டை எனக்கு தான் அடமானம் வச்சிருக்கான், அதுக்கான தேதியும் முடிஞ்சு, அதனால இந்த வீடு எங்களுக்கு தான் சொந்தம், நீங்களா வீட்டை விட்டு வெளியில போகல அவ்வளவுதான் அப்படின்னு சொன்னதும் பரணிக்கும் சண்முகத்துக்கும் என்ன பண்றேன்னு தெரியல, பேரதிர்ச்சியில நின்றுட்டு இருக்காங்க. பாத்தியா சண்முகம், எல்லாம் என்னாலதான், எனக்காக அட வைக்க போய்த்தானே இப்படி நிலைமை ஆயிடுச்சு, விடாத்தா இவன் திருட்டுத்தனமா இந்த பத்திரத்தை வாங்கிட்டான், எல்லாத்துக்கும் காரணம் அங்க இருக்கானே அவன் தான், அவனை ஒரு வழி பண்ணணுங்கிற மாதிரி நம்ம வைகுண்டம் சொன்னதும், ஆமாடா சண்முகம், இங்க பாரு சண்முகம், நீ பத்திரத்தை அவன்கிட்ட தானே கொடுத்த, அவன் ஒரு வழி பண்ணா எல்லாமே தெரிஞ்சிடும் வா அப்படின்னு சொல்லிட்டு பரணியும் சண்முகமும் போய் அவனை ஒரு வழி பண்ணி உண்மையெல்லாம் வாங்கிடுறாங்க. அவர்கிட்ட தாமா பத்திரம் கொடுக்கல, அவர்கிட்ட நான் பத்திரத்தை கொடுக்கலமா, அவரா தான் வந்து வாங்கிட்டு போனாரு அப்படின்னு சொன்னதும் உன்னை சும்மா விட மாட்டேன்டா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா அடிச்சிட்டுறாங்க பரணி. இந்த பக்கம் சவுந்தரபாண்டி நம்ம முத்துப்பாண்டி வீட்டுல இல்லாத டைமா பார்த்து நேரா நம்ம பரணி வந்து அவங்க வீட்டுக்கு வராங்க. வந்து எல்லாரையுமே துரத்திட்டு இருக்காங்க. அப்ப நம்ம சவுந்தர பாண்டியோட அக்கா வந்து, ஏய் என்னடி ஏ பாண்டியம்மாள், நீ தானடி எல்லா திட்டமும் போட்டு கொடுத்த, இது என்னோட வீடு, ஆமா உனக்கு யாருடி இந்த வீட்டுல இருக்கிறதுக்கு இடம் கொடுத்தா, ஒழுங்கா வெளியில போடி அப்படின்னது. என்னடி பேசிட்டு இருக்க, உன்னோட வீடா, நீ என் நடுத்தருவுல நின்னுட்டு இருக்க, என்ன அந்த வீடு இல்லைன்னு தெரிஞ்சதும் இப்போ இந்த வீட்டுல இருக்கலான்னு வந்திருக்கியா, என்னது அந்த வீடு இல்லைன்னா இந்த அரண்மனை வந்து என்னோட பேர்ல என் அம்மா எழுதி வச்சிருக்காங்க, அப்படி பார்த்தா இந்த வீட்டுல யாரு இருக்கணும் யாரு இருக்கக்கூடாதுன்னு முடிவு பண்ற உரிமையும் தகுதியும் எனக்கு மட்டும்தான் இருக்கு, முதல்ல நீ வெளியில வாடி அப்படின்னு சொல்லி தலைமுடிய பிடிச்சி தரத்திலிருந்து வெளியில எடுத்துட்டு வராங்க. அப்படின்னு பார்த்து சவுந்தர பாண்டி முத்து பாண்டி வந்துடுறாங்க. எக்கோ என்ன காச்சு பாடுறா, இந்த வீட்டுல நான் இருக்கக்கூடாதுன்னு என்ன வீட்டை விட்டு வெளியில துரத்துறா அப்படின்னதும், ஏ பரணி என்ன பண்ணிட்டு இருக்க, அந்த வீடு இல்லைன்னு தெரிஞ்சதும் எல்லாரும் இங்க இருக்கலான்னு வந்துட்டீங்களா அப்படின்னு கேட்டதும், மிஸ்டர் சவுந்தர பாண்டி இந்த வீடு எனக்கு சொந்தமானது, எதுவா இருந்தாலும் பஞ்சாயத்துல வந்து பஞ்சாயத்துல வந்து பாத்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு பரணி வந்து பஞ்சாயத்தை கொட்டுறாங்க. என்னாச்சுமா, என்ன பிரச்சனை, இங்க பாருங்க, இப்போ எங்க வீடு வந்து அவங்க கிட்ட அடமானம் வச்சுதா எங்க வீட்டு ஜாமான்கள்லாம் வெளியில தூக்கி போட்டு எங்க எல்லாரையுமே நடுத்தருவுல வர வச்சுட்டாங்க ஐயா. ஆனா ஒரு விஷயம் என்னன்னு சொன்னா, மிஸ்டர் சவுந்தர பாண்டி கட்டியிருக்காரே அந்த அரண்மனை மாதிரி வீடு, சோ அப்படி ஒரு வீடு எனக்கு இருக்கும்போது நான் இதுக்கு தெருவில் இருக்கணும், என்னமா சொல்றேன், என் அம்மா வந்து அந்த வீட்டை முழுசா என்னோட பேர்ல எழுதி வச்சிருக்காங்க, அப்படி பார்த்தா அந்த வீடு எனக்கு தானே சொந்தம், அந்த வீட்டுல யாரு இருக்கணும் இருக்கக்கூடாதுன்னு நான் தானே முடிவு பண்ணணும் அப்படின்னதும் அந்த அங்க இருக்கிற பஞ்சாயத்து தலைவர்கள் பத்திரத்தை வந்து செக் பண்ணி பார்த்துட்டு, ஆமா சவுந்தரபாண்டி அந்த வீடு உன்னு உன்னோட பொண்ணு வீடுதான், சோ அவளுக்கு தான் சொந்தம் அப்படின்னதும் சவுந்தரபாண்டி அதிர்ச்சியாயி அவங்க வந்து தானா வழிக்கு வராங்க. இங்க பாருங்க ஐயா, சரி நான் பண்ணது தப்புதான் ஒத்துக்கொள்றேன், இங்க பாரு நான் தோல்வியை ஒத்துக்கொள்றேன், இங்க பாரு அந்த வீட்டு சாவியை கொடுத்துடுறேன், நீ என் வீட்டு சாவியை கொடுத்துரு, உனக்கு எப்பவுமே புகுந்த வீடுதான் சரி அப்படின்னு சொன்னதும் அந்த பயம் இருக்கணும், அப்படி வலிக்குவா அப்படின்னு சொல்லி சாவியை கொடுத்துட்டு எங்க கிளம்புறீங்க, யார் வந்து எங்க வீட்டு சாமான வெளியில தூக்கி போட்டாங்களோ அவங்களாவே வந்து உள்ள தூக்கி வைக்கணும் அப்படின்னு சொன்னதும் உடனே நம்ம பஞ்சாயத்து தலைவர்கள் சவுந்தரபாண்டி அதான் சொல்றல உன் பொண்ணு நீ பண்ண தப்புக்கு இதாப்பா தண்டனை, போ போய் சாமான் எல்லாம் வெளியில தூக்கி வை அப்படின்னதும் சவுந்தரபாண்டி முத்துப்பாண்டி சனியை மூணு பேரும் செம டென்ஷன் ஆகி எல்லா ஜாமான்களையும் உள்ள தூக்கி கடகடன்னு அடுக்கி வச்சுட்டு இருக்காங்க. இதோட இந்த ப்ரொமோ.